எல்லாருக்கும் நமஸ்காரம் நாம் இந்த வீடியோல எப்படி சிம்பிளா சத்யநாராயண பூஜை பண்ணலாம்னு பார்க்க போறோம் இதை பொதுவாக பௌர்ணமி தினங்களில் கோதூளி வேளம்பா அதாவது சாயந்தர நேரம் ஆனிரைகள்லாம் வீட்டுக்கு ஓட்டின்ட்டு வருவா பத்தேலா அந்த நேரத்துல தான் இந்த பூஜையை பண்றது ரொம்ப விசேஷம் முதல்ல பூஜா திரவியங்களை தயார் பண்ணி வச்சுக்கோங்க மஞ்சள் தூள் பிள்ளையார் பிடிக்க மங்கள அக்ஷத பஞ்சாத்திர பாத்திரத்தில் ஜலம் உத்தர்ணி உதிரி புஷ்பங்கள் படங்கள் மற்றும் விக்கிரகங்களை அலங்காரம் பண்ண பூ மாலைகள் மணி ஒரு சின்ன பாத்திரம் ஒரு சொம்பில் ஜலம் வச்சுண்டு அத நாலா பக்கமும் சந்தன குங்குமம் பூ மாவிளைகள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க கலச பூஜைக்கு இப்போ அர்க்கியம் சமர்ப்பயாமி ஆச்சமணியம் சமர்ப்பயாமி பாத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லாம் உதர்நீல ஜலத்தை எடுத்து ஒரு பாத்திரத்துல சேர்க்கணும் அக்ஷதான் சமர்ப்பயாமின்னு முடிகிற இடத்துல எல்லாம் படத்துக்கோ விக்கிரகத்துக்கோ அக்ஷதைய சேர்த்துருங்கோ இப்போ முதல்ல மஞ்சள் பிள்ளையார பிடிச்சு அதுக்கு சந்தன குங்குமம் புஷ்பம் சாத்துங்கோ கையில புஷ்பாக்ஷதைகளை வச்சுண்டு சுக்லாம்பரதரம் குட்டிக்கோங்கோ சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசி வர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாய சர்வ விக்னோபாந்தையே இப்போ வலது தொடை மேலே கையை வச்சுக்கோங்கோ மமோ பாத்த சமஸ்துரிதாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் கரிஷ்யமான நிர்விக்னேன பரிசமாப்தியர்த்தம் ஆதோ விஷ் விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு ஜலத்தை சேர்த்து கீழே விட்டுடுங்கோ இப்போ புஷ்பத்தால அர்ச்சனை பண்ண ஆரம்பிங்கோ ఓం సుముఖాయ సుముఖాయన ఓం ఏకదండాయనమ ఓం కపిలాయ కణకాయనమ ఓం లంబోదరాయనమం వికటాయనమ ఓం లంబోదరాయ విఘ్నరాజాయమ ఓం వికటాయ వినాయకాయన ఓం విఘ్నరాజాయ ఓం ఓం వినాయకాయ ధూమకేదవే నమ ఓం గణాధ్యక్షాయ గణాధ్యక్షాయన ఓం బాళచంద్రాయ బాళచంద్రాయణమ ఓం గజాననాయ గజానయన ఓం వక్రతుండాయ వక్రతుండాయన ఓం శూర్పకర్ణాయ శూర్పకర్ణాయనమ ఓం హేరంబాయ హేరంబాయన ஓம் ஸ்கந்தபூர்வாய நம ஓம் ஸ்ரீ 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 மகா கணபதையே நம நாணாவித பத்திரபரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி இப்ப மணி அடிச்சிண்டே நைவேத்தியம் பண்ணுங்கோ தாம்பூலம் கதலீ பழம் நிவேதையமி நைவேத்தியானந்திரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி இப்ப மணி அடிச்சிண்டே கற்பூர ஆர்த்தி காட்டுங்கோ राजादिराजाय प्रसज्ञसाहिने नमो वयं वै श्रवणाय कुर्महे समेका महामाय महामायमह्यं। कामेश्वरो वै श्रवणो ददातु गुबेराय वै श्रवणाय महाराज्याय नमः कर्पूरनिराञ्छनं दर्शयामि

आद्यब्रमण द्वितीयपरा श्रीश्वेतवराहकल अष्टाविंशति तमे कलियुगे प्रदमे पाते जमूद्वीपे भारतवर्षे मे रोहो दक्षिणे पार्श्वे सहाब्दे वर्धमाने व्यावहारिके प्रभवादी षष्टि संवत्सरा मध्ये कुरोदिनामसंवत्सरे उत्तरायणे वसन्तऋतौ मेषमासे पौर्णम्यां शुभदिधौ भौमवासरयुक्तायां चित्राणक्षत्रयुक्तायां शुभयोग शुभकरण एवङ्गुणविशेषणविशिष्टायाम् अश्यां शुभदिधौ मम सहकुटुम्बस्य क्षेमस्धैर्यवीर्यविजय आयुरारोग्य ऐश्वर्याणां

யதா சக்தி சோட சோபார பூஜாம் கரிஷே ஒரு உத்தர்ணி ஜலம் சேர்த்து கீழே விட்டுடுங்கோ இப்போ புஷ்ப அக்ஷதையை கையில் எடுத்துட்டு பிள்ளையார நன்னா வேண்டிக்கோங்கோ வக்ர துண்ட மகா காய சூரிய கோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமேதேவ தேவ சர்வ காரியேஷு சர்வத புஷ்ப அக்ஷதையை சேர்த்துருங்கோ அங்கேருந்து ரெண்டு அக்ஷதையை எடுத்து தலையில போட்டுக்கோங்கோ கணபதி பிரசாதம் சிரசாகுமி இப்போ வட கால நகத்தி வச்சுடுங்கோ யதாஸ்தானம் பிரதிஷ்டா பயாமி இப்ப அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிற கலசத்தை வலது கையால மூடிக்கோங்கோ கலச்சய முகே விஷ்ணு கண்டே ருத்ரஹா சமா மூலே தத்ரஸ்திதோ பிரம்ம மத்தியே மாதகணாஸ்மிருத்த कुक्षौ दुसागगरा सर्वे सब्धद्वीपावसुन्दरा ऋग्वेदो अत यजुर्वेदः सामवेदो बदर्बणः अङ्गैश्च सहिताः सर्वे कलसाम्बुसमाश्रिताः आयान्तु देवभूजार्थं दुरिदक्षयकारकः गङ्गे च यमुनेशैव गोदावरीसरस्वती नर्मदे सिन्धुकावेरी जले अस्मिन् सन्नितिं कुरु அப்படின்னு மணி அடிச்சுண்டே அந்த தீர்த்தத்தை எடுத்து உங்களையும் பூஜா திரவியங்களையும் புரோக்ஷம் பண்ணிக்கோங்கோ இப்போ மணியில சந்தன குங்குமம் மணி அடிச்சிண்டே சொல்லுங்கோ ஆகமார்த்தம் து தேவானாம் கமனார்த்தம் து ரக்ஷாம் கண்டாநாதம் கரோம் யாதோ தேவதா ஹுவானலாஞ்சனம் இப்போ புஷ்பாட்சதே கையில் எடுத்துக்கோங்கோ நீலவர்ணம் பீதவஸ்திரம் தியாயே ஸ்ரீவத் గోవిందం గోకులానందం బ్రహ్మాత్యైరపి పూజితం శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ ధ్యాయామి ఆవాహయామి అప్పుడు స్వామిట సేత్రుంగో ఇ శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ ఆచనం సమర్పయామి అప్పుడు పుష్పాక్షదేవ్ సేత్రుంగో శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ ఆర్క్యం సమర్పయామి ఉద్దరని జలతో ఉడుంగో శ్రీ సత్యనాయణస్వామిని నమ పాధ్యం సమర్పయామి శ్రీ సత్యనారాయణస్వామిని న ఆచమణీయం సమర్పయామి శ్రీ సత్యనారాయణస్వామిని నమ్మ స్నానానంతరం ఆచరణీయం సమర్పయామి శ్రీ సత్యనారాయణస్వామిని నమ్మ వస్త్రయుమం అక్షన్ సమర్పయామి శ్రీ సత్యనారాయణస్వామిని నమ యజ్ఞోపవీతం అక్షన్ సమర్పయామి ஸ்ரீ சத்யநாராயணஸ்வமே நம சந்தனம் சமர்ப்பி ஸ்ரீ சத்யநாராயணஸ்வியே நம புஷ்பாணி சமர்ப்பீ இப்ப எல்லாம் கையில் எடுத்துண்டு ஓம் நாராயணாய நம பாதோ பூஜையி ஓம் சேஷசாயினே நம कुल्पौ पूजयामी ओं कालस्वू नम जंगे पूजयामी ओं विश्व नम झानुनी पूजयामी ओं जगन्नाथाय नम कुह्य पूजयामी ओं कमलनाभाय नम नाभं पूजयामी ओं जगत्कुक्ष नम कुी पूजयामी ओं लक्ष्मी विलसत् वक्षसे नम वस्थल पूजयाम ఓం హస్తాయ నమ హస్త పూజయామి ఓం చతుర్బాహే నమ బాహూం పూజయామి ఓం శ్రీకంఠాయ నమ కంఠం పూజయామి ఓం చంద్రముఖాయ నమ ముఖం పూజయామి ఓం సత్యవాసే నమ వం పూజయామి ఓం శీర్షాయ నమ నాసిం పూజయామి ఓం రవీందులోచనాయ నమ నేత్రే పూజయామి ఓం దిక్స్య నమ శ్రోత్రే పూజయామి ओम सर्व्या नम शि पूजयामी ओम श्री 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 सत्यनारायणस्वाम नम सर्वाण्यंगा पूजयामी अभीपताल अर्चना पड़ुंगो इो पुष्पताल अर्चना पड़ुंगो श्री कृष्णाय नम ओम कमलाय नम ओम वासुदेवाय नम ओम सनातनाय नम ओम, सनातना ओम वसुदेवात्मजाय नम ඔම් පුුණ්‍යායිනමහා ඔම් ලීලා මානුෂ විග්‍රහයනමහා ඔම් ශ්‍රීවත්ස ගෞස්තුප දරායනමහා ඔම් යශෝදා වත්සලායනමහා ඔම් හැරයේනමහා ඔම් චතුර් බුචාත චක්‍රාසි ගදා සංගාත් යුතාහා යුදායනමහා ඔම් දේවකී නද නාෑනමහා ඔම් ශ්‍රීෂායනමහා උම් නන්ද ගෝප ප්‍රියාත්මජයනමහා ඔම් යමුණවේහ සම්හාරීනයනමහා ओम फलपत्र प्रियानुजाय नम ओम भूतना जीवित हराय नम शकटासुर शकटासुरभनाय नम ओम नंद नंदिते नम ितानंद विग्रहाय नम ओम नवनीत विलिप्तांगाय नम ओम नवनीत नटाय नम ओम अणकाय नम ओम नवनीत नवाहाराय नम ॐ मुसुकुन्दप्रसादकाय नमः ॐ षोडशस्त्रिसहस्रेशाय नमः ॐ त्रिभङ्गिने नमः ॐ ललिताकृतये नमः ॐ शुकवागमृताब्धिन्तवे नमः ॐ गोविन्दाय नमः ॐ योगिनां पतये नमः ॐ वत्सवाटचराय नमः ॐ अनन्दाय नमः ॐ धेनुकासुरभञ्जनाय नमः ॐ त्रिणीकृततृणावर्ताय नमः ॐ यमलार्जुनभञ्जनाय नमः ओं उत्ताल नम ओं तमाश्याम नम ओं गोपगोपीश्वराय नमः ओम योगिना योगिने कोटि सूर्य समप्रभाय नमः ओम इलापते नमः ओम परस्म ज्योतिषे नम ओं यादवेन्द्राय नम ओं यदूदय नमः ओम वनमा नमः ओम पीतवासे नमः ओम पारिजातपहराकाय नमः ओं गोवर्धनाचलोद नम ओम गोपालाय नम ओं सर्वपालकाय नम ओं अजाय नम ओं निरंजनाय नम ओं कामझनकाय नम ओं कंचलोचनाय नम ओं मधुक्ने नम ओं मथुरानाद नम ओं द्वारकानायकाय नम ओं बलीिने नम ओं बृंदावन नम ओं तुलसीधामम भूषणाय नम ஓம் ஷியமேர் நம ஓம் நரநாராயணாத்மக்கோம் குஷாம்பரதரா நம ஓம் மாயினே நம ஓம் பரமபுருஷாயம் முடிக்காசுரச்சாணூரமவிசாரதாய நம ஓம்சாரவரிணே நம ஓம் கம்சாரம் முராரய நம ஓம் நரகாந்தாய நம ஓம் அனாதிபிரமச்சாரிணே நம ओं कृष्णाव्यसनकर्षकाय नमः ओम शिशुबाणशिश्रेत्रेय नम ओं दुर्योधनकुलांदकाय नम ओं विदुरक्रूरवरदाय नम ओं विश्व प्रदर्शकाय नम नमः ओम नम त्यसल्पाए नम भामारय नम ओं जयने नम ओं सुभद्रापूर्वजाय नम ओं विष्णवे नम ओं भीष्मुक्तियकाय नमः ॐ जगद्गुरवे नमः ॐ जगन्नाथाय नमः ॐ वेणुनादविशारदाय नमः ॐ वृषभासुरविध्वंसिने नमः ॐ बाणासुरबलान्दकाय नमः ॐ युधिष्ठिरप्रतिष्ठात्रे नमः ॐ पर्ही पर्हावतंसकाय नमः ॐ पार्थसारदये नमः ॐ अव्यक्ताय नमः ॐ गीतामृतमहोतदये नमः कालीय ओं कालीयमाणिक्यरंजित्रीपदाबुजा नम ओं दामोदराय नम ओं यज्ञभोक् नम ओं दानवेन्द्र विनाशकाय नम ओं नारायणाय नम ओं पर्रह्मणे नम ओं गोपी नम ओं जलक्रीड़ा पुण्य नम ओं पुण्यश्लोकाय नम ओं तीर्थपदाय नम ओं वेद्याय नम ఓం దయానిదయే నమ సర్వూతాత్మకాయ నమ ఓం సర్వ్రహ రూపిణే నమ ఓం పరాత్పరాయ నమ శ్రీ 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 సత్యనారాయణస్వామినే నమ నామిధ పత్రరిమల పుష్పా సమర్పయామి ఇప్పు మణి అడిచిండే ధూపహారతి కాటుో శ్రీ సత్యనారాయణస్వామినే నమ ధూపమాగ్రాభయామి தூபானந்திரம் சமர்ப்பயாமி இப்ப நெய் தீபம் காட்டுங்கோ ஸ்ரீ சத்திய நாராயண நமக தீபம் தர்ஷயாமி தீபானந்திர ஆச்சமணியம் சமர்ப்பயாமி இப்ப ஒரு உத்தர்நீல ஜலத்தை எடுத்து தரையில விடுங்கோ அன்னம் முதலான எல்லா நெய்வேத்தியத்தையும் கொண்டு வந்து வைங்கோ கையில உத்தர்நீல ஜலத்தை எடுத்துண்டு बस्तर अमृदो बस्तर नमसी अमृदो बस्तर नमसी अब स्वामी की काटुंगो ओम प्राणाय स्वाहा ओम अभानाय स्वाहा ओम उधानाय स्वाहा ओम व्यानाय स्वाहा ओम समानाय स्वाहा ओम प्रमणे स्वाहा अब नैवेद्यम पुंगो नैवेद्यान आचमणीय समर्पयामी सर्व पापहर दिव्यम गांगेयम निर्मल जलम மயா துவாசமணம் தத்தம் கிரியதாம் புருஷோத்தம அப்படின்னு சொல்லி உத்தர்ணியில ஜலத்தை எடுத்து விடுங்கோ ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமகா போஜனானந்திர மாச்சமணியம் சமர்ப்பயாமி இப்ப தாம்பூலம் கதலி பழத்தெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்கோ ஸ்ரீ சத்யநாராயண சுவாமினே நமகா தாம்பூலம் கதலி பழம் நிவேதயாமி నేవేద్చమణిం సమర్పయ్యామి పుష్ప అక్షదే కైలు ఎడుతుోంగో శ్రీ సత్యనారాయణ స్వామి ఛత్రం అక్షదాన్ సమర్పయ్యామి సామరం అక్షదాం బీజయమి అో ఇప్పో కర్పూర నిరాజనం కాటనో చతుర్వర్తి సమాయుక్తం కృతేన చ సుపూరితం నీరాజన సంతుష్టో భవద్గత్పతి శ్రీ సత్యనారాయణ స్వామినే నమ కర్పూర నీరా దర్శయామి కర్పూర నీరాజనం ఆచమణీయం సమర్పయామి కైలా పుష్ప ఎడుతుంగో అంత కర్పూర సుతుంగో రక్షాన్ ధారయామి అని సామిట సేతురుంగో ఇప్పు ప్రదక్షణం పన్ననో யாணி காணிச்ச பாப்பாணி ஜன்மாந்திர கிருத்தாச்ச தாணி தாணி வினசிய பிரதக்ஷண பதே பதே ஸ்ரீ சத்யநாராயண சுவாமி பிரதட்சண நமஸ்காரான் சமர்ப்பயாமி அப்படின்னு நமஸ்காரம் பண்ணுங்கோ இப்ப புஷ்பத்தை கையில் எடுத்துக்கோங்கோ பக்தியோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ உங்களுக்கு என்ன இஷ்டமோ அத பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ என் மயா பக்தி யுக்தேன பத்திரம் புஷ்பம் பலம் ஜலம் निवेदितं च नैवेद्यं तद्गृहानुकम्बया मन्त्रहीनं क्रियाहीनं भक्तिहीनं जनार्दन यत्पूजितं मया देव परिपूर्णं तदस्तु ते अमोघं पुण्डरीकाक्षं नृसिंहं दैत्यसूदनं ऋषिकेशं जगन्नाथं वागीशं वरदायकं गुणत्रयं गुणातीतं गोविन्दं गरुडध्वजं झणार्दनं झणातीतं जानकी वल्लभं हरिं प्रणमामि सदा भक्त्या नारायणमदपरं दुर्गमे विषमे घोरे शत्रुभिः परिपीडिते निस्तारयस्व सर्वेषु तदा निष्ठभयेषु च नामान्येतानि सङ्कीर्त्य ईप्सितं फलमाप्नुयात् சத்யநாராயண தேவம் வந்தே அகம் காமதம் பிரபும் லீலையா விதத்தம் விஸ்வம் ஏன தஸ்மை நமோ நமஹா அப்படின்னு புஷ்பத்தை பக்தியோட அவருக்கு போட்டுருங்கோ சமர்ப்பணம் பண்ணிடுங்கோ அனையா பூஜையா ஸ்ரீ சத்யநாராயண பிரியதாம் நாமா அப்படின்னு சொல்லி ஜலத்தால கீழே கோடு போட்டுருங்கோ